அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தொகுத்தறி மதிப்பீடு மூன்றாம் பருவம் கணக்கு ஐந்தாம் வகுப்பு சென்ற ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் நடைபெற்ற மூன்றாம் பருவத் தேர்வுக்கான வினாத்தாள் மற்றும் அதோட விடைகள் பார்க்க போகிறோம். முதல்ல வந்து 12 × 5, சரிங்களா, 60 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டினில் 4 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள சதுரத்தின் அனைத்து பக்கங்களின் கூடுதல், அதாவது சுற்றளவு எவ்வளோன்னு கேட்குறாங்க, 16 சென்டிமீட்டர். 4 பக்கங்கள், 4 பெருக்கல் 4 16. ரெண்டாவது கேள்வி, குறைந்த சுற்றளவு கொண்ட வடிவத்தை தேர்வு செய்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டுக்கு சேர்த்து 5 மார்க், சரிங்களா. இது 4 6 10, இங்கே ஒரு 10 20 வரும், இங்கே 7 3 10 10 5 15, அதனால இதுதான் சரியான விடை. அடுத்து எத்தனை ரூபாய் நோட்டுகள் சேர்ந்தால் 400 கிடைக்கும்னா 50 ரூபாய் நோட்டுகள், சரிங்களா. 8 50 ரூபாய் நோட்டுகள் சேர்ந்தால் தான் 400 கிடைக்கும். பண மதிப்பு வகைப்பாட்டை எழுதுக்கான 95 எப்படியெல்லாம் வரலாம்னா 50 20 20 5 50 10 10 10 10 5 கூட இருக்கலாம், மாணவர்கள் விருப்பம் போல் இருக்கலாம். 120 100 10 10 எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், இதே மாதிரி தான் இருக்குங்கிற அவசியம் இல்லை. இதுக்கு ஒரு 5 மதிப்பெண்கள். அடுத்து மூன்றாவது கேள்வி, 8 1 16 16 25 ஆகிய எண்கள் குறிக்கும் சொல் வந்து ஹாப்பி. ஹெச்ங்கிறது வந்து 8, ஏங்கிறது 1, பிங்கிறது 16, பி 16, ஒய்ங்கிறது 25. அடுத்து நிரப்புக. பேக் 19 எனில் கேக் எவ்வளோனா 20. இந்த எழுத்துக்களை பூரா நம்பர் எழுதி கூட்டணும். இந்த எழுத்துக்களை பூரா நம்பர் எழுதி கூட்டும்போது 20 வரும். ஆப்பிள் வந்து 1 16 16 12 5 அப்படின்னா கிரேப்ஸுக்கு வந்து 7 18 1 16 5 19, அதாவது 7 18 1 16 5 19 அப்படிங்கிறது அதனுடைய சரியான விடை. அடுத்து நான்காவது கேள்வி, 0.6 குறிக்கும் படத்தை தேர்ந்தெடுக்கான 10ல் 6 படம் எது கலர் அடிச்சிருக்காங்கன்னு பார்க்கணும். அப்போ இதுதான். பின்னத்திற்கான வண்ணம் தீட்டி அதன் தசம எண் வடிவத்தை எழுதுகன்னா 4/10னா 4 பாக்ஸ் கலர் அடிக்கணும். அப்போ 0.4. 9/10ல் 10ல் 9 பாகங்களை கலர் அடிக்கணும். அப்போ 0.9. அடுத்து ஐந்தாவது கேள்வி, நீளம் 5 சென்டிமீட்டர் அகலம் 3 சென்டிமீட்டர் கொண்ட செவ்வகத்தின் பரப்பளவுனா நமக்கு தெரியும் எல் பெருக்கல் பி ஐ 3 15 சதுர சென்டிமீட்டர் வரும். பரப்பளவு 48 சதுர சென்டிமீட்டர் கொண்ட செவ்வகத்தை வண்ணம் எடுக்கன்னு கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், 8 பெருக்கல் 6 48. அப்போ 8 6 48ங்கிறது இதுதான் வந்து எது 48 சதுர சென்டிமீட்டர் பரப்பளவு கொண்ட செவ்வகம். அடுத்த ஆறாவது கேள்வி, 12 23 பெருக்கல் 15 அருகிலுள்ள 10க்கு தோராயப்படுத்தினால் கிடைப்பது. 23 15 பெருக்கி அருகிலுள்ள 10க்கு தோராயப்படுத்தணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது 20 வரும், இது 20 வரும், 20 20 40. அப்போ நான் சாரி 20 பெருக்கல் 20 400ன்னு வரும். அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள எண்களை அருகிலுள்ள 10க்கு தோராயப்படுத்தி கூட்டி உண்மை மதிப்பிற்கும் உத்தேச மதிப்பிற்கும் இடையே உள்ள வேறுபாடு. 319ஐயும் 79ஐயும் கூட்டுறோம், 320 80. இது ரெண்டையும் 10க்கு தோராயப்படுத்திங்கன்னா 320 80. இப்போ ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் வந்து 2, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் 2.
அடுத்த ஏழாவது கேள்வி, இந்த சாக்லேட் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ சாக்லேட்டை வந்து ராணியும் இவ்வளோ சாக்லேட் வந்து ராஜா முன்னையும் இருவரும் உண்ட மொத்த சாக்லேட் பார்த்தீங்கன்னா 4 6 10, மொத்தம் இருக்கிறது 15. அப்போ 15இல் 10, 15 மொத்தம் வந்து கீழே வரும், 10 வந்து மேலே வரும். ஒரு கூடையில் 10 பந்துகளில் ராஜா 3 பந்துகளையும் பாலா 4 பந்துகளையும் எடுத்தனர் எனில் ராஜா எடுத்த பந்துகளின் பின்னம். ராஜா எவ்வளோ எடுத்தாரு? 3. மொத்தம் எத்தனை? 10. அப்போ 10இல் 3, 10இல் 3. அப்புறம் வந்து பாலா எடுத்த எவ்வளவு? 10இல் 4. மொத்தம் வந்து எவ்வளவு? 10இல் 7. அடுத்த எட்டாவது கேள்வி, 5 லிட்டர் 500 மில்லி லிட்டர் 250 மில்லி லிட்டர் கொடுத்துருக்காங்க. மொத்தமாக கூட்டினா என்ன வரும்னா 5750 மில்லி லிட்டர். அடுத்து விடை காண்க. 5 லிட்டர் 320 மில்லி லிட்டர், 3 லிட்டர் 750 milli litre ரெண்டையும் கூட்டணும். 5 3 8 வரும். இது ரெண்டையும் கூட்டிங்கன்னா 1 100 வரும், 9 100ன்னு வரும். அடுத்து 8 லிட்டர் 450 மில்லி லிட்டர், 2 லிட்டர் 720 ரெண்டையும் கழிக்கிறோம். கழிச்சோம்னா 5 லிட்டர் 760 மில்லி லிட்டர் அப்படிங்கிறது தான் விடை. எந்த எண்ணை 5ஆல் வகுத்தால் 500 கிடைக்கும்னா 2500 5ஆல் வகுத்தால் தான் என்ன கிடைக்கும்? 500 கிடைக்கும். அடுத்து 1345 5ஆல் வகுக்க வேண்டும். சரிங்களா? 1345, 45னா 22 போட்டிருக்குது. இப்போ பாருங்கள், சரி பண்ணியாச்சு. 1000 300 40 5. 1000த்தில் 200 தடவை இருக்குது, 300ல் 60 தடவை இருக்குது, அடுத்து 40ல் 8 தடவை இருக்குது, அடுத்து 5ல் ஒரு தடவை இருக்குது. அப்போ 269, 269. அடுத்த பத்தாவது கேள்வி, வேற்றின பின்னத்தை தேர்ந்தெடுத்துக்கன்னா ஒரே பகுதி இருந்தால் ஓரின பின்னம், பகுதி வேறு இருக்கிறது இது ஒன்று தான் வேற்றின பின்னம். ஓரின பின்னங்களாக மாற்றுக அப்படின்னா இந்த பகுதியால் இந்த பகுதி தொகுதியும் இந்த பகுதியால் இந்த பகுதி தொகுதியும் பெருக்கணும். அப்போ 1/2 3ஆலையும் 1/3 2ஆலையும் பெருக்கணும். அப்போ 1/3 2ஆல் பெருக்கினீங்கன்னா 1 2 2 3 2 6. இங்கே 1/2 3ஆல் பெருக்கினீங்கன்னா 1 3 3 2 3 6ன்னு வரும். மூன்று பொம்மைகளின் விலை 750 எனில் ஒரு பொம்மையின் விலை எவ்வளோன்னா மூன்றால் வகுக்கணும் 250. ராம் ஒரு கரடி பொம்மையை 230க்கும் ஒரு கார் பொம்மையை 120க்கும் ஒரு சதுரங்க பலகையினை 250க்கும் வாங்கினாலும் மொத்தம் கடைக்காரர் செலுத்த வேண்டியது எவ்வளோன்னு பார்த்தா 230, 120, 230 மூணையும் கூட்டணும். அப்போ எவ்வளோ வருது? 600 வருது. அடுத்த 4 பீக்கர் 2 லிட்டர்னா ஒரு பீக்கர் எவ்வளோ கேட்குறாங்க. இது வந்து 2 லிட்டர்னா எவ்வளவு? 2000 மில்லி லிட்டர். 2 லிட்டர்னா எவ்வளோ வரும்? 2000 மில்லி லிட்டர்னு வரும். இதே 4ஆல் பார்த்தீங்கன்னா 500 மில்லி லிட்டர்னு வரும். அடுத்து 500 மில்லி லிட்டர் இதே போன்ற 5 பாட்டில்கள் உள்ள தேனின் அளவுனா 5 லிட்டர் 500 இன்ட்டு 5 போட்டிங்கன்னா 2500 மில்லி லிட்டர். சரிங்க, இது வந்து சென்ற ஆண்டு கேள்வித்தாள், அதற்கான விடைகள் பார்த்தோம். இன்னும் மற்ற கேள்வித்தாள்கள் மற்றும் அடுத்தடுத்த வகுப்பிற்கான கேள்வித்தாள் விடைகளை வந்து அடுத்தடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். இப்போதைக்கு நன்றி, வணக்கம்.